கவிஞர் தமிழ் ஒளியின் புகழ் பரப்பும் இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியின் தலைவர் முனைவர் ரத்தன சபாபதி அவர்களே, நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, வரவேற்புரை வழங்கிய முனைவர் ரேவதி அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திருமதி அரசி அவர்களே, கருத்துரை வழங்குவதற்காக இருக்கின்ற ஜாம் கேப்ரியல், நிதிஷ், சந்திரமௌலீஸ்வரர், பாலாஜி முதலிய கருத்தாளர்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மாணவர்கள் மத்தியில் தமிழ் மொழியை எடுத்து செல்வது என்பது ஒரு முக்கியமான பணியாகும். அந்த பணியை பிரின்ஸ் கஜேந்திர பாபு திறம்பட செய்திருக்கிறார் என்பதாலே அவருக்கும் அவரை சார்ந்த குழுவினருக்கும் எங்களுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இது ஒரு அரிய நிகழ்ச்சி தான். பெரியவர்கள் மத்தியில் பேசுவதை விட மாணவர்கள் மத்தியில் பேச வேண்டும் என்பதல்ல, மாணவர்களை பேச வைக்க வேண்டும். அதை நீங்கள் வெற்றிகரமாக செய்திருக்கிறீர்கள் என்பதாலே மீண்டும் உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதியை மக்கள் அறிவார்கள், பாரதிதாசனை மக்கள் அறிவார்கள். பாரதியையும் பாரதிதாசனையும் அறிந்த அளவுக்கு தமிழ் மொழியை அறிய மாட்டார்கள். அதனாலேதான் 10 ஆண்டுகளுக்கு முன்பே நாங்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி தமிழ் மொழியினுடைய புகழை பரப்ப வேண்டும், கருத்துக்களை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு குழுவை அமைத்தோம். பாரதியை கூட வாழ்ந்த காலத்தில் மக்கள் அறிந்திருக்கவில்லை அதிகமாக. பாரதி இறந்த போது பாரதியை அடக்கம் செய்வதற்காக வந்தவர்கள் என்னுடைய எண்ணிக்கை 15 தான். பாரதி இறந்த பிறகு பாரதியினுடைய புகழ் பாடுகிற அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி என்பது 8 ஆண்டுகள் கழித்துதான் நடந்தது. பாரதி இறந்ததற்கு பிறகு 8 ஆண்டுகள் கழித்துதான் முதன் முதலில் பாரதியை நினைவு கூறுகிற ஒரு நிகழ்ச்சி புதுச்சேரியிலே நடந்தது. இதுதான் பாரதியின் நிலை. பாரதிதாசனை பொறுத்தவரையில் அவர் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அவரை எப்படி நடத்தினார்கள் என்று சொன்னால், பொது மருத்துவமனையில் அவருக்கு ஒரு கட்டில் கூட கிடையாது. சாதாரணமாக தரையிலே அவரை கிடத்தினார்கள். தமிழ்நாட்டினுடைய ஒரு மகத்தான கவிஞன் பொது மருத்துவமனையில் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு ஒரு கட்டில் கூட கொடுக்கப்படாமல் தரையிலே கிடத்தி வைத்திருந்தார்கள். டாக்டர் மூவா அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து பார்த்து மருத்துவர்களை நோக்கி, ஒரு மாபெரும் கவிஞர், இவரை இப்படி வைத்திருக்கிறீர்களே என்று சொன்னதற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு கட்டில் கிடைத்தது பொது மருத்துவமனையில். இதுதான் அப்படிப்பட்ட கவிஞர்களுக்கு கூட ஏற்பட்ட நிலைமை. ஆனால் தமிழ் மொழியை பொறுத்தவரையில் அவர் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை வறுமையிலே தான் இருந்தார். சில பேர் சொல்வார்கள், bharathi வறுமையில் வாடினார், bharathi வறுமையில் வாடினார் என்று. அது உண்மை அல்ல. bharathi வறுமையில் வாடியது என்பது சில காலம்தான். மற்றபடி bharathi ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை மிக வசதியானவர், ஒரு தொழில் நடத்தியவர், அதிலே நொடித்து போனவர். பாரதியினுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது அவர் சுதேசமித்திரன் பத்திரிகையிலே வேலை பார்த்தார். சுதேசமித்திரன் பத்திரிகையில் bharathi வேலை பார்த்த போது அவருக்கு மாத சம்பளம் 50 ரூபாய். 50 ரூபாய் என்பதை இன்றைக்கு இருக்கிற ரூபாய் மதிப்பை வைத்துக் கொண்டு நாம் பார்க்க கூடாது. bharathi 50 ரூபாய் சம்பளம் வாங்கிய போது ஒரு பவுன் விலை 15 ரூபாய். பாரதியினுடைய சம்பளத்தில் 3.5 பவுன் வாங்க முடியும். இன்று 3.5 பவுன் என்ன மதிப்பு என்று பார்த்தால் 1.5 லட்சம் 2 லட்சம் வருகிறது. ஆக bharathi ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் வறுமையில் வாடினான் என்று சொல்ல முடியாது. உண்மையாகவே வறுமையில் வாடிய கவிஞன் தமிழொலிதான். கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் படித்த போதும் தமிழ் மொழியினுடைய நாட்டம் வேலை பார்ப்பதில் இல்லை. அப்படி இருந்தால் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் கற்று அதிலே ஒரு பட்டம் பெற்று அதை வைத்துக் கொண்டு ஒரு பள்ளியிலே ஆசிரியராக அவர் இருந்திருக்க முடியும். ஆனால் ஒரு கவிஞனாக எழுத்தாளனாக வாழ வேண்டும் என்ற மன உறுதியுடன் அவர் இருந்ததாலே படிப்பையும் புறக்கணித்தார் என்பதுதான் வரலாறு. தமிழ் மொழிக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை. அந்த சூழ்நிலையில் அவர் வறுமையிலே வாடிய போது, உடல் நலம் குன்றிய போது, அவருடைய கடைசி காலத்தில் புதுச்சேரியிலே இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனைக்கு அவராக போய் சேர்ந்தார். அவர் யாரும் அங்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை.
இவர் அங்கே போய் சேர்ந்தார். இவரை உடல் நலத்தை பரிசோதித்த டாக்டர், அவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் தமிழ் ஒளிக்கு ஒரு மரியாதையை தரவில்லை. இத்தனைக்கும் தமிழ் ஒளி சொல்லி இருக்கிறார், நான் ஒரு கவிஞன் என்று. நான் ஒரு கவிஞன் என்று சொன்னதற்கு பிறகு அந்த மருத்துவமனையிலே இருந்த மருத்துவர் டாக்டர் அவருக்கு உரிய சிகிச்சையை அளிக்கவில்லை என்பது மாத்திரமல்ல, மரியாதை கொடுக்கவில்லை. இதை தமிழ் ஒளியே குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே ஒரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், தமிழ் ஒளி சொல்லுகிறார், இந்த தமிழ் வைத்தியரிடம் டாக்டரிடம் நான் தமிழன் ஒரு கவிஞன் என்று சொன்னேன், என்னை புறக்கணித்தார். இதே மருத்துவமனையிலே ஒரு வட இந்தியர் இருந்தார். அவரிடம் நான் யார் என்று சொல்வதற்கு தமிழ் போயட் என்று சொன்னேன், அறிமுகப்படுத்திக் கொண்டேன். அவர் இந்த போயட் என்று சொன்ன உடனே எனக்கு மரியாதை கொடுத்தார். தமிழனின் பார்வையும் வடக்கத்தியன் பார்வையும் எப்படி மாறுபட்டு இருந்தது என்று சொன்னார். இப்படி நமக்கு கவிஞர்களை மதிக்க தெரிவது இல்லை. இந்த சூழ்நிலையில் bharathi Bharathidasan அளவுக்கு நாம் தமிழ் மொழியை அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பேசியவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், வரலாற்றில் தமிழ் மொழியினுடைய இடம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். கவிஞர் தமிழ் மொழியை பற்றி அவர் மறைந்ததற்கு பிறகு சில மதிப்பீடுகளை செய்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமானவர் அப்பாதுரையார். அப்பாதுரையாரை பன்மொழி புலவர் என்று சொல்வார்கள். பன்மொழி புலவர் அப்பாதுரையை பற்றி மாணவர்களில் எத்தனை பேர் அறிவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை, அறிவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கால் வேறு ஒரு பெயரை சொன்னால் புரிந்து கொள்வார்கள். கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசனை அனைவரும் அறிவார்கள். அந்த கண்ணதாசனுடைய குரு யார் என்றால் அப்பாதுரையார். அந்த அப்பாதுரையார் தமிழ் மொழியை பற்றி அவருடைய கவிதைகளுக்கு முன்னுரை எழுதுகிற போது சொல்கிறார், நம்முடைய காலத்தில் நம் அருகே இப்படி ஒரு மாபெரும் கவிஞன் இருந்திருக்கிறான் என்பது தெரியாமல் போய்விட்டதே என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு பாரதியோடும் பாரதிதாசனோடும் ஒப்பிடுகிறார் தமிழ் மொழியை. ஒப்பிட்டு சொல்லுகிறார், bharathi ஒரு தேசிய கவி, ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து குரல் கொடுத்த கவி. நம்முடைய பாரதிதாசன் ஒரு சமுதாய சீர்திருத்த கவி, ஜாதி ஒழிப்பிற்கு குரல் கொடுத்த கவி. இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஜாதி இருக்கிறது என்பான் இருக்கின்றானே என்று முழங்கியவர் பாரதிதாசன். இந்த bharathi, இந்த பாரதிதாசன் இவர்களையெல்லாம் தாண்டிய கவிஞன் தமிழ் மொழி என்று சொல்லுகிறார். பாரதியோடும் பாரதிதாசனோடும் ஒப்பிட்டு அவர்களுடைய பங்களிப்பையும் மதிப்பீடு செய்து அப்பாதுரையார் சொல்லுகிறார், இவர்களை தாண்டிய கவிஞன் தமிழொளி என்று. ஏனென்றால் தமிழொளியினுடைய பார்வை என்பது உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று சொல்லுகிற பாட்டாளி வர்க்கத்தினுடைய பார்வை, பாட்டாளி வர்க்கத்தினுடைய குரலாக ஒலித்தது தமிழொளியினுடைய குரல். தமிழொளி பாட்டாளி வர்க்கத்தின் குரலாக ஒலிக்கின்ற போதே தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் மிகப்பெரிய காதல் கொண்டிருந்தார். இந்தி எதிர்ப்பில் அந்த நாளிலேயே யாரும் கவனம் செலுத்தாத ஒரு காலகட்டத்தில் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் தமிழ் ஒளி இந்தியை எதிர்த்து முழக்கமிட்டார். தமிழுக்காக குரல் கொடுத்தார். தமிழிலே மிகப்பெரிய ஆய்வு நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் கவிஞர் மாத்திரமில்லை. திருக்குறள் படிக்கிறீர்கள், திருக்குறளுக்கு உரை எழுதியவர் என்று சொல்லி பரிமேலழகரை சொல்வார்கள். அந்த பரிமேலழகருடைய உரையே தவறு என்று சொல்லி எழுதியவர் தமிழொளி. எப்படி தவறு என்று சொன்னார்? எந்த அடிப்படையில் சொல்லுகிறார் என்றால் போகிற போக்கில் சொல்லவில்லை. அந்த தமிழொலியினுடைய முக்கியமான ஆய்வு என்ன என்று சொன்னால், திருக்குறள் தோன்றிய காலத்தில் திருவள்ளுவர் என்ன நினைத்தாரோ அதை சொல்லாமல் பரிமேலழகர் தன் காலத்திய வைதீக சிந்தனைகளை தமிழொலியின் மீது திணித்தி அப்படி அவர் பார்த்திருக்கிறார் என்று சொல்லி விமர்சனம் செய்தவர் தமிழ்நாட்டில் முதன் முதலில் தமிழொலிதான். அந்த மகத்தான பங்கு அவருக்கு உண்டு. அவர் ஒரு இடதுசாரி சிந்தனை உடையவராக இருந்த போதும் அவர் இடதுசாரி எழுத்தாளர்களை விமர்சனத்திற்கு கொண்டு வந்தார், ஆளாக்கினார். தொமுசி ரகுநாதன் என்ற எழுத்தாளரை கேள்விப்படாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடதுசாரி எழுத்தாளரை சுட்டிக்காட்டி நீங்கள் எழுதியிருப்பது தவறு என்று சொன்னார். புதுமை பித்தனை சிறந்த சிறுகதை எழுத்தாளர் என்று ஏற்றுக்கொண்ட போதும் அவருடைய கவிதைகளை எல்லாம் நிராகரித்தார். அவருடைய நூல்களை படிப்பீர்களே ஆனால் சிலப்பதிகாரத்தின் மீது அவருக்கு எவ்வளவு ஈடுபாடு இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தலை சிறந்த விமர்சகராகவும் அவர் இருந்திருக்கிறார். பன்முகத்தன்மை உண்டு. சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, விமர்சனங்களோடு குறு நாடகங்களும் எழுதியிருக்கிறார். அவர் அந்த நாளில் எழுதிய ஒரு நாடகம்தான் சிற்பியின் கனவு என்பது பிற்காலத்தில் திரைப்படமாக ஆக்கப்பட்டது. அந்த படம் சிவாஜி கணேசன் நடித்த வணங்காமுடி என்ற படம். ஆனால் அந்த படத்திலே தமிழொலியினுடைய பெயர் இருட்டடிப்பு செய்யப்பட்டது.
இப்படி தொடர்ந்து இருட்டடிப்புக்கு ஆளான தமிழ் ஒளியை, அவருடைய புகழை பரப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருந்து வருகிறது. நாம் பாரதியையும் பாரதிதாசனையும் பற்றி பேசுகிற போது அடுத்து மிகச்சிறந்த கவிஞர் தமிழ் ஒளி என்பதை மாணவர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எடுத்து செல்ல வேண்டும். அவர் சாதாரண கவிஞராக மாத்திரமில்லை, அந்த காலத்தில் நடந்த எல்லா போராட்டங்களிலும் தன்னை பிணைத்துக் கொண்டார். இன்றைக்கு ஜாதி ஆணவ கொலை பற்றி எல்லாம் பேசுகிறோம். அவர் தன்னுடைய வீராயி என்ற நாடகத்தில் மிக தெளிவாக இந்த பிரச்சனையை எடுத்து வந்திருக்கிறார். எனக்கு தெரிந்த அவருடைய காலகட்டத்தில் இந்த பிரச்சனையை அவர் அளவுக்கு எடுத்து எழுதியவர்கள் யாரும் அல்ல. அது மாத்திரமல்ல, தமிழ் மொழி வாழ்ந்த காலம் என்பது இரண்டாம் நூற்றாண்டு, இரண்டாம் உலகப் போர் முடிந்த காலகட்டம். இரண்டாம் உலகப் போர் முடிந்த போது நாட்டிலே வறுமையும் ஏழ்மையும் பசியும் பட்டினியும் அதிகமாக இருந்தது. இவைகளை பற்றியும் அதிகமாக எழுதிய ஒரே கவிஞர் தமிழ் ஒளிதான். எப்படியெல்லாம் நம்முடைய உணவு பழக்கமே அப்போது மாறிப்போனது. மாறிப்போனதற்கு காரணம் இரண்டாம் உலகப் போரும் அதை அடுத்து வந்த பசியும் பஞ்சமும் பட்டினியும் தான். அதை விளக்க வேண்டும் என்றால் சினிமாவிலே வந்த ஒரு பாடலை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் தஞ்சை ராமையாதாஸ் என்ற ஒரு கவிஞர் பாட்டு எழுதுவார். அவர் பாடல்களை டப்பா பாட்டு என்பார்கள். அந்த டப்பா பாட்டிலும் ஒரு கருத்து உண்டு. அவர் எழுதினார், நம்முடைய உணவு பழக்கம் எப்படி மாறுகிறது என்பதை, அதாவது உலகப் போரினுடைய விளைவாக மாறுகிறது என்பதை ஒரு பாடலிலே சொல்வார். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா, உணவு பஞ்சமே வராட்டா, உயிரை வாங்குமோ பரோட்டா. இவர் நாம் எப்போது பரோட்டா சாப்பிட ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இரண்டாம் உலக போருக்கு பிறகுதான். அரிசி பஞ்சம் ஏற்பட்டு கோதுமையும் ரவாவும் மைதாவும் நமக்கு பொருள்களாக ரேஷன் கடையிலே தரப்பட்ட போதுதான் இந்த பரோட்டா வந்தது. இதைத்தான் தஞ்சை ராமையாதான் சொன்னார். கதையில், சிறுகதையில், நாடகத்தில் இவற்றையெல்லாம் நம்முடைய தமிழ் மொழி அவர்கள் கொண்டு வந்தார். இப்படி பன்முக ஆற்றல் படைத்த ஒரு தமிழ் மொழியை நீங்கள் படிக்க வேண்டும். படிப்பதோடு அல்லாமல் அவனுடைய புகழை பரப்ப வேண்டும் என்றும் அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நண்பர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.